ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அண்ட் இன்னைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, வரப்போகிற ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை வருது. அந்த நாளில் நமக்கு வந்து லக்ஷ்மி குபேரனுடைய சம்பத்து கிடைக்கவும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கவும் நாம் எப்படி அக்ஷய திதி வழிபாடை நம்ம வீடுகளில் செய்யலான்றதை பற்றி விரிவான விளக்கத்தோட இதில் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணி. அள்ள அள்ள குறையாதது தான் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே பூஜை பாத்திரத்தை எல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரனுடைய திருவுருவ படம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லையாச்சும் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அம்மனை உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி சிகப்பு கலர் வஸ்திரம் இருந்தால் போட்டு உட்கார வச்சுக்கலாம், இல்லை பச்சை கலர் வஸ்திரம் இருந்தால் அவங்கள போட்டு அதில் உட்கார வச்சுக்கலாம். வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தலை வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் பச்சரிசி எடுத்து பரப்பிட்டு உங்களுடைய மோதிர விரலால் ஸ்ரீம் அப்படின்ற எழுத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் குங்குமம் வந்து வச்சு விடுங்க. வச்சு விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கலச சொம்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கலச சொம்பில் நீர் நிரப்பிட்டு அதில் பன்னீர் இருந்தால் கலந்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் இருந்தால் ஒரு 5ஓ 3ஓ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் எல்லாம் வந்து இதில் வாசனை திரவியங்கள் போட்டுட்டு உங்ககிட்ட எலுமிச்சை பழம் இருந்தால் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மகாலட்சுமி தாயாரை இதில் ஆவாகனம் செஞ்சுட்டு அம்மனை வந்து நல்லபடியாக நினச்சிட்டு என்றைக்குமே எங்கள் வீட்டில் அக்ஷயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சரிசி மீது உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து அஷ்டலக்ஷ்மியோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு 8 வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. 8 வெற்றிலையை எடுத்து அந்த கலசத்தை சுற்றி வந்து அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன தானிய வகை இருக்கோ அதெல்லாமே வந்து ஒரு கிண்ணத்தில், கண்ணாடி கிண்ணத்துலையோ இல்லை பித்தளை கிண்ணத்துலையோ இல்லை வெள்ளி கிண்ணத்துலையோ எதில் வேணாலும் நம்ம வச்சுக்கிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து எது இல்லைனாலும் முதல்ல வாங்க வேண்டியது மஞ்சள், குங்குமம், உப்பு. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வாங்கி வச்சு மட்டும் வழிபாடு செஞ்சாலுமே போதுமானது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன தானியம் இருக்கோ அது 8 வகையாக வந்து பிரிச்சுட்டு நீங்கள் அந்த கலச சுற்றி வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து நெல்லிக்கனி வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெல்லிக்கனி இருந்தால் நெல்லிக்கனி வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு பூவால் அழகாக அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மல்லி வைப்பது ரொம்ப நல்லது. இப்போ அந்த கலசத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பெரிய மண்ணகல் எடுத்து அதில் வந்து நல்லா மஞ்சள் தடவிட்டு உங்கள் கையால் வந்து உப்பை வந்து நிரப்பி விடுங்க. அதற்கடுத்தது நம்ம வீடுகளில் எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருள் தான் ஆழாக்கு. ஆழாக்கு நிறைய வந்து பச்சரிசியை தலை நிரப்ப நிரப்ப விட்டுட்டு அது உள்ளே வந்து 1 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க.
வச்சுட்டு உங்கள் வீட்டில் அன்னலக்ஷ்மி தாயார் இருந்தால் அந்த பச்சரிசி மேலே உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பூ போட்டு வச்சு விட்டுருங்க. உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி தாயாரை வசியம் செய்யக்கூடிய பொருள் கோமதி சக்கரம், குன்றின் மணி இந்த மாதிரிலாம் இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வச்சு விட்டுக்கலாம். வச்சு விட்டுட்டு நாம் வந்து ஒரு சின்ன கிண்ணமாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த சின்ன கிண்ணம் ஃபுல்லாக வந்து நிரப்புற மாதிரி சில்லறையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு தலை நிரப்ப நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் முன்னாடியோ இல்லை லக்ஷ்மி குபேரன் முன்னாடியோ எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு செட் பண்ணிக்கலாம்.
அதற்கு அடுத்தது லக்ஷ்மி குபேர கட்டம் வரையணும். லக்ஷ்மி குபேர கட்டம் வரையறதுக்கு கீழே கொஞ்சம் மஞ்சள் தடவிக்கோங்க.
தடவிட்டு இந்த மாதிரி கட்டம் போட்டு அவருடைய எண்கள் எழுதணும். தெரியாதவங்க வந்து யூடியூப்பில் குபேர கட்ட எண்கள்னு போட்டாலுமே வந்துடும். அதை பார்த்துட்டே நம்ம கட்டம் வரைஞ்சி அந்த எண்களை வரைஞ்சி எழுதிக்கிடலாம். எழுதிட்டு அந்த எண்கள் மேலே 1 ரூபாய் நாணயத்தை முகம் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முழு முதற் கடவுளான விநாயகரையும் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய கோலம் வந்து அஷ்டபத்ம கோலமோ இல்லை தாமரை கோலமோ எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிடலாம். தாமரை கோலம் போடும்போது 8 இதழ்கள் வர மாதிரி கோலம் போடுறது நல்லது.
அன்னைக்கு நாம் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டியது எது வேணாலும் இனிப்பு பலகாரங்கள் வச்சுக்கிடலாம். ஆனால் முக்கியமாக வைக்க வேண்டியது அவல் பாயாசம், பால் பாயாசம், இல்லாச்சும் வெறும் அவல் வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கிடலாம்.
அதற்கு அடுத்தது லக்ஷ்மி தாயாருக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்றுற தீபம் வந்து இந்த கண்ணாடி ஒளியில் பிம்பம் படுற மாதிரி ஏற்றி விடுங்க. நம்ம வீட்டில் அடுத்தது இருக்கிறது கஜலட்சுமி விளக்கு, எல்லார் வீட்டிலும் இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் விளக்கில் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு நம்ம கலசத்துக்கு மேலே வச்சுருக்க உப்பு மேலே வந்து ஒரு அகல் வச்சுட்டு அதில் வந்து நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ஏதாச்சும் ஒரு தீபமாச்சு அன்னைக்கு நெய் தீபமாக ஏற்றி விடுங்க.
இந்த மாதிரி
அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரையும் லக்ஷ்மி குபேரையும் நினச்சி வழிபாடு செய்கிறதுனால நம்ம வீட்டில் செல்வம் அள்ள அள்ள குறையாம என்றுமே நிலைத்து இருக்கும்ன்றது ஐதீகம். அக்ஷய திதி அன்னைக்கு நீங்கள் நகை தான் வைத்து வழிபாடு செய்யணும், பணம் தான் வைத்து வழிபாடு செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செய்யலாம். பணம் இருக்கிறவங்க நகை வெள்ளி பொருட்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தால் மாலை நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லது. அன்றைய நாள் வந்து தான தர்மம் ஏதாச்சும் செய்கிறது நல்லது. முக்கியமாக வந்து நீர்மோர் தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும்.
இப்போ அக்ஷய திருதியை எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ அக்ஷய திதி எந்தெந்த தெய்வங்களுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்மளுடைய மகாலட்சுமி தாயார் திருமாலுடைய மார்பில் இடம் பிடிக்கிறதுக்கு தவம் இருந்தாங்களாம். அந்த தவம் புரிந்து இடம் பெயர்ந்த நாள் தான் அக்ஷய திதி. குசேலன் என்றவர் கிருஷ்ண பகவானுடைய
பால்ய நண்பர். அவர் ஒரு ஏழை குருக்கள். அவர் வந்து கிருஷ்ண பகவானுக்கு அவலை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காரு. அவர் அவல் எடுத்து போய் கொடுத்த நேர் தான் அவருக்கு வந்து குபேர சம்பத்து கிடைத்த நாள் தான் இந்த அக்ஷய திதி. ஆதிசங்கரர் என்றவர் பிக்ஷாந்தேதின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை வீட்டில் பிக்ஷை எடுத்தப்ப அந்த ஏழை வீட்டில் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு நெல்லிக்கனியை எடுத்துட்டு வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த நெல்லிக்கனி கொடுத்த நேரம் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி மகாலட்சுமியை வர வச்சு அவங்களுக்கு குபேர சம்பத்து கிடைச்சதாம். அதற்கடுத்தது நம்ம சிவபெருமான் வந்து பிக்ஷாந்தேகியே கிடைச்சிட்டு அன்னபூர்ணி தாயார்கிட்ட பிக்ஷை எடுத்தப்ப அன்னபூர்ணி தாயார் வந்து சிவபெருமானுடைய பிக்ஷாந்தேதி தட்டில் ஃபுல்லாக வந்து அன்னத்தை நிரப்புனாங்களாம். அந்த நாள் தான் அக்ஷய திதி. இந்த மாதிரி பல பல வரலாற்று கதைகள் நம்ம அக்ஷய திதி அன்றைக்கு இருக்குது. அதனால தான் அக்ஷய திதியை நம்ம இவ்வளோ ஒரு சிறப்பாக கொண்டாடுறோம்.
நமக்கு
குபேர சம்பத்து கிடைக்க கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவலையும் மகாலட்சுமிக்கு பிடிச்ச நெல்லிக்கனியையும் வைத்து அக்ஷய திதி அன்று வழிபாடு செய்து குபேர சம்பத்து நாம செய்து பலனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவரின் வீட்டில் அக்ஷயம் நிறையட்டும். Thank you friends, take care, bye.